அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு, அதாவது மே பதினெட்டாம் தேதி நிகழக்கூடிய கிரகங்களின் முக்கிய கிரகங்களாக திகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் பலனாக மே மாதம் பத்தொன்பதாம் தேதியில இருந்து கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தை தரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஓம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு இந்த பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். சரி நேர்களே, ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது கிரகங்களில் முக்கிய பெயர்ச்சிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது ராகு பகவான் வந்து மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கும் மாறுகிறார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதியும் ராகு கேது பெயர்ச்சி வந்து நிகழ இருக்கு. ராகு கேது அப்படின்றவங்க சகோதரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த கிரகங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்களது ஆதி அதிபதியாக இந்த கிரகங்கள் வந்து நமக்கு கொடுக்கறாங்க. உதாரணமாக ஜனன கால ஜாதகத்தில் மேஷ ராசியில ராகு இருக்காரு அப்படின்னா அவர் மேஷ ராசியின் அதிபதியாகிய செவ்வாயின் ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்வார். அறிவியல் பூர்வமாக நம்மளுடைய டிஎன்ஏ தான் நம்மை பற்றியும் நம்மளுடைய முன்னோர்களை பற்றியும் சொல்லும் விஷயம். ராகு கேது அப்படின்றவங்களும் அதற்கு ஏற்றவாறு தான் இருப்பாங்க. ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் அதே போல கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் ராகு தந்தை வழிகாரகன் அப்படின்னும் கேதுவை தாய் வழிகாரகன் அப்படின்னும் சொல்றாங்க. ராகு கேதுக்களை வச்சு தான் தார தோஷம், கலத்திர தோஷம், பிதுர் தோஷம், புத்திர தோஷம் போன்றவற்றை சொல்ல முடியும். கல்வி, ஞானம், திருமணம், மகட்பேறு, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், கர்மா போன்ற நம்மளுடைய வாழ்வின் இன்றியமையாத காரங்களுக்கு ராகு கேது முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ராகு கேது பெயர்ச்சியின் போது கன்னி ராசியில பிறந்தவங்களை பொ பொறுத்த வரைக்கும் பொதுவில் வந்து உலகளவில் அரசு சார்ந்த விஷயங்கள்ல சிறிது பிரச்சனைகள் தங்களுக்கு தலை தூக்க வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே வேளையில பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியான நாட்டமும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளியிடங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கு. அதன் மூலமா நல்ல பலன்களை வந்து நீங்க நிச்சயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சகோதர சகோதரிகள் கஷ்டத்தில் இருந்தால் அவர்களுக்கு உங்களுக்கு உங்க உங்களால் முடிந்த உதவிகளை வந்து நீங்கள் செய்வீங்க.
அதே மாதிரி வந்து அரசு தொடர்பான பணிகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்தில் இருக்க பாருங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரியங்கள் வந்து கைகூட ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமையும் நிலவும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். பொன் பொருள் சேரும். சொந்த பூமி மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். எதிர்பாராத உதவிகள் கிடைக்க பெற்று மேன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க பெறுவீங்க. உடல் ஆரோக்கிய விஷயங்களில் கவனமுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் சிறப்பாகவே அமையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவைகளாலும் அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். உத்தியோகஸ்தர்களுக்கும் தடைபட்டு கொண்டிருந்த பதவி ஊதிய உயர்வுகள் வந்து தற்போது கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கு இடையில சிறப்பான ஒற்றுமை நிலவும். மனமாகாதவர்களுக்கு மனமாகவும் அதே மாதிரி உற்றார் உறவினர்களினுடைய ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். பிரிந்தவர்களும் ஒன்று சேருவாங்க. பணவரவுகள் தாராளமாகவே இருக்கும். சிலருக்கு சொந்தமாக கார் பங்களா வாங்கக்கூடிய யோகமும் பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமும் இருக்கிறது. குடும்பத்தில் சுபிக்ஷமும் மகுதி ம மகிழ்ச்சியும் வந்து நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல்ல சரளமாகவே இருக்கும். கொடுத்த கடன்கள் யாவும் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகைகளையும் எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். பிறருக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயத்துல கவனமுடன் இருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வம்பு வழக்குகளில் சற்று இழுபறி நிலை ஏற்பட்டாலும் தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கூட்டாளிகளினுடைய ஒத்துழைப்பால் அபிவிருத்தி பெருகும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களையும் அடிக்கடி மேற்கொள்வீங்க. போட்டி பொறாமைகள் குறையுங்க. நவீன கருவிகள் வாங்க அரசு வழியில கடன் உதவி கிடைக்கப்பெறும். நீங்க உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னும் போது பணியில நிம்மதியுடன் செயல்பட முடியும். எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் தடையின்றி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார உயர்வுகளால வாழ்க்கை தரம் உயரும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்கள் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும். உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து நடந்து கொண்டா வேலை பளு குறைய ஆரம்பிக்கும். புதிய வேலை வாய்ப்பு தகுதிக்கு ஏற்றபடி கிடைக்கும். அரசியல்வாதி அப்படின்னு வரும்போது தங்களுடைய மக்கள், அதாவது மக்களினுடைய ஆதரவை பெற சிறிது போராட்டங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இருந்தாலும் பெயர் புகழுக்கு பஞ்சம் எதுவும் ஏற்படாது. எடுக்கக்கூடிய காரியங்களை திறம்பட செயல்படுத்துவீங்க. மேடை பேச்சுக்கள்ல நிதானமுடன் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கட்சி பணிகளுக்காக நிறைய பயணங்களை மேற்கொள்வீங்க. வருவாயும் பெருக ஆரம்பிக்கும். விவசாயிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பயிர் விளைச்சல் எதிர்பார்த்தபடி இருக்கும். போட்ட முதலீட்டிற்கு மேல லாபத்தினை பெற்றுவிடவும் முடியும்.
வேலையாட்களும் ஒத்துழைப்புடன் செயல்படுவாங்க. அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் சற்று சா தாமதப்பட்டாலும் பணவரவுகள் சிறப்பாகவே இருக்கும். பூமி, மனை இவை அனைத்துமே சேரவும் ஆரம்பிக்கும். ஆரோக்கிய விஷயம், அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் நீங்கள் திறம்பட செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கை கொடுங்க. புத்திர வழியில் சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றலாம். பணவரவுகள் சிறப்பாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபிக்ஷமான நிலை இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் ஓரளவுக்கு அனுகூலங்கள் ஏற்படலாம். தங்களால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பட்ட துயரங்களுக்கு ஒரு முடிவு வரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்க பெறுவதால ரசிகர்களினுடைய ஆதரவும் வந்து பெருகும். வரவேண்டிய பணத்தொகைகளும் கைக்கு வந்து சேரும். இழந்தபட்சம் மீட்கவும் முடியும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. கல்வியில சிறு சிறு தடைகளுக்கு பிறகு முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். விளையாட்டு போட்டிகளில் சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. பெற்றோர் ஆசிரியர்களினுடைய ஆதரவுகள் சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகலாம். குடும்பத்தில் உள்ளவர்களால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். புத்திர வழியில் சிறு சிறு கவலை தரக்கூடிய சம்பவங்களும் நடைபெறும். தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுனால உடல்நிலை சோர்வடையலாம். அதே மாதிரி எதிர்ப்புகள் நீங்க பெறுவீங்க. பகைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் காண்பீங்க. அடுத்தவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகுங்க. பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். எல்லா வசதிகளும் கிடைக்க பெறுவீங்க. தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகலாம். நீண்ட தூர பயணங்களால காரிய அனுகூலங்களும் உண்டாகலாம். சகப்பணியாளர்கள் மூலமாக உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் உற்சாகமும் இருக்கும். மற்றவர்கள் தங்களை அனுசரித்து செல்வாங்க. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சியான நிலை இருக்கும். பிள்ளைகள் மற்றும் துணையால மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பேச்சின் இனிமை சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் கைகூடும். பெண்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில உயர்வு உண்டாகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிர்ஷ்டமும் தங்களுக்கு நிறைந்து காணப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து அதிகபட்சமான நன்மைகளை உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. சிறிது கடின உழைப்பை நீங்கள் போட்டாலே அதிக வெற்றியை தங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் எல்லா விஷயத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வருது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுடைய மனதில் தோன்றலாம். அது தேவையில்லாத சிந்தனை. அந்த மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பெரிய அளவில் வந்து மு முயற்சிகள், அதாவது பெரிய பெரிய பண பரிவர்த்தனை, முதலீடுகள், இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் வந்து நீங்கள் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது, நல்லது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா தேவையில்லாத பண நஷ்டத்தை உங்களால் தவிர்க்க முடியும். அப்படி இல்லைன்னா பண நஷ்டம் ஏற்படலாம், பொருள் சேதம் ஏற்படலாம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வரலாம். அதனால் பெரிய அளவில் வந்து முயற்சிகள் மேற்கொள்கிறீங்க, பண பரிவர்த்தனை செய்கிறீங்க, முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம், இந்த காலத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னாலே போதுமானது அப்படின்னு தான் சொல்லணும்.